இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க. பொதுவாக ஒரு இடத்துல அளவுக்கு அதிகமான புல் வளருது அப்படின்னா அந்த நிலத்துல ஒரு இறுக்கத்தன்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம். மண்ணில் இறுக்கத்தன்மை இருந்ததுன்னா, முக்கியமாக களித்தன்மை அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு கோரை புல்லும் பல்வேறு வகையான புல்லும் வளரும். இந்த களைச்செடிகள் வளருது அப்படின்னு சொன்னாலே அதை தவிர்க்கணும்னா நம்ம செய்ய வேண்டிய முதல் காரியம் நிலத்துல இருக்கக்கூடிய அந்த இறுக்கத்தன்மையை உடைக்கிறது. அதுவும் இந்த மழைக்காலத்தில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பல்வேறு முறைகள் சொல்லியிருக்கோம். அதில் முக்கியமானது இரநூறு லிட்டரு அளவுள்ள ஜீவாமிர்தத்தை தொடர்ந்து தயார் பண்ணி மழை ஈரத்தில் அப்பப்போ அங்கங்கே பிரித்து ஊற்றி விடணும். முக்கியமாக வருஷ ஒரு மாதத்தில் மூணு தடவை ஊற்றி விடலாம். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் மண்ணில் உருவாகக்கூடிய உருவாக வேண்டிய பூஞ்சைகளுக்கான உணவு அப்படிங்கிற விதத்தில் அதை ஊற்ற. அடுத்து என்ன செய்யணும், ட்ரைகோடர்மா விரிடி. இதை நம்ம என்ன செய்யணும்னா அதுவும் ட்ரைகோடர்மா விரிடி அல்லது வந்து மெட்டாரைசியம், இந்த ரெண்டு திரவங்களையும் மாதம் ஒரு முறையோ இரண்டு முறையோ நூறு லிட்டர் தண்ணியில், அது இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒவ்வொரு லிட்டர் கலந்துட்டு அதை பிரித்து ஊற்றி விடணும் எல்லா பகுதியிலையும் அப்படின்னு பார்க்கணும். இது எதுக்காக அப்படின்னா பூஞ்சைகளை வளர்க்கிற. பொதுவாக இந்த புல் வளருதுன்னா பாக்டீரியா அதிகமாக இருக்குது, தவறு செய்யக்கூடிய பாக்டீரியா அளவு அதிகமாக இருக்குது. அதை வந்து குறைச்சி பூஞ்சைகள் அதிகமான களைகள் வராது. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி திரவங்களை ட்ரைகோடர்மா விரிடி, மெட்டாரைசியம் இது மாதிரி பூஞ்சைகளை கொஞ்சம் நிறைய பூமியில பயன்படுத்த பார்க்க. இதை எப்படி செய்யணும்னா இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி கலந்தோம்னா மூணு லிட்டர் மீன் அமிலம் கலந்து எல்லா பக்கமும் ஊற்றலாம். இப்போ இது வந்து ஒரு பயிர் இருக்கும்போது இப்படி செய்யலாம். ஒரு பயிர் இல்லாத நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா இரநூறு லிட்டருக்கு நம்ம ட்ரைகோ இது வேஸ்ட் டீகம்போசர் நம்ம தயார் பண்ணணும். அதை இன்னொரு இரநூறு லிட்டருன்னு இரநூறு இரநூறு நானூறாக மாற்றிக்கணும். ஏழு நாளுக்கு அப்புறம் இரநூறை வந்து இன்னும் இரநூறு லிட்டர் தண்ணி சேர்த்து நானூறாக மாற்றிக்கணும். அது கூட ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி கலந்துக்கணும். அதாவது இரநூறு இரநூறு ட்ரம் அப்படின்னா இதில் அரை லிட்டர் அதில் அரை லிட்டர் கலந்துக்கணும். மீன் அமிலம் இருக்குன்னா இதில் ஒரு ஒரு லிட்டர் அதில் ஒரு லிட்டர் கலந்துட்டு இதை நிலத்துல அங்கங்கே பிரித்து வாளியில் எடுத்துகிட்டு போய் வாச தெளித்த மாதிரி மழை பெஞ்ச ஈரத்தில் தெளித்து விடணும்.
இது தெளிக்க தெளிக்க ட்ரைகோடர்மா விரிடியில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளுக்கு நம்ம ஏற்கனவே உணவு கொடுக்குறோம், அது பெருகும். அது மண்ணில் இருக்கக்கூடிய அந்த களித்தன்மை, அதாவது சோடியம் உப்புக்களை நகர்த்துறதுக்கு அதோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அது குறைக்கும், குறைக்க உதவும். அதில் அதுக்கு உதவுறது வந்து இந்த பூஞ்சைகள். இந்த பூஞ்சை பரவலாக்கம் வந்து பரவி நிலம் ஃபுல்லாக பரவி தீமை செய்யக்கூடிய பாக்டீரியா மேலே வளர்ந்து அதை இல்லாமல் பண்ணும். அதற்கான தளத்தை இந்த மழைக்காலத்தில் தான் பண்ணணும். இதுக்கு தான் உழுக சொல்கிறது, சரிங்களா? உழுக சொல்கிறதோட இது என்னென்னா மண்ணை பொல பொல பார்க்கறது, அதுதான் இது, சரிங்களா? இந்த காலத்தில் அது மழை உழுக முடியும்னா உழுகலாம். பவர் வீடர் போடணும்னா பவர் வீடர் போடலாம், பவர் டில்லர் போடலாம். அப்படி போட்டாலும் நான் சொன்ன இந்த காரியத்தை செய்யணும். ஊற்றி விடுறது, மழை ஈரத்தில் ஊற்றி விடுறது, அங்கங்கே பிரித்து. இப்போ நானூறு லிட்டரு நம்ம கையில் இருக்குது அப்படின்னா ஒரு கால் ஏக்கருக்கு நூறு லிட்டரு வாளியில் எடுத்துகிட்டு போய் குளிக்கிற மக்கில் அங்கங்கே பிரித்து வாச தெளித்த மாதிரி தெளித்து விடுறது. இது தொடர்ந்து செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. எதெல்லாம் நமக்கு நன்மை தரக்கூடிய, இதில் வந்து மெட்டாரைசியம் பயன்படுத்துறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய வண்டுகள், தேவையற்ற வண்டுகள், தேவையற்ற புழுக்கள் நகர்ந்துருச்சுன்னா நன்மை செய்யக்கூடிய மண்புழுக்கள் அதிகமாகும். அப்போ இந்த காரியத்தை இப்போ பண்ணுறது இந்த மழைக்காலத்தில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி காலத்தில் பண்ணிக்கிறது. பயிர்கள் இருந்தாலும் இல்லைனாலும் பண்ணுறது. களைகளோட எண்ணிக்கை முக்கியமாக கோரை கிழங்க இல்லாமல் பண்ண பெரிய வாய்ப்பு இருக்கும். ஒருவேளை இது பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் கொள்ளு ஒரு ஏக்கருக்கு நார்மலாக எட்டு கிலோ விதைகள் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நாலு கிலோ சேர்த்து பன்னிரெண்டு கிலோவா விதைகளை நெருக்கமாக இருக்கிற மாதிரி போட்டு விடலாம். அல்லது உங்கள் பகுதியில் தூவுறதுக்கு எவ்வளோ விதைகள் பயன்படுத்துகிறாங்களோ அதை விட இன்னும் கொஞ்சம் கூடுதல் விதைகள் பயன்படுத்தி தூவி விடலாம். அதை வளர்க்குறது இந்த காலத்தில் மழை காலத்தில் ரொம்ப நல்லதுங்க. அது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் மண்ணில் இருக்கக்கூடிய இந்த கோரை கிழங்குங்கிறது பூமியில் அரை அடி ஆழத்தில் இருக்கும். அதை அந்த கோரை கிழங்குகளில் இருக்க சத்துக்களை உறிஞ்சுறதுல இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு தான் அரை பங்கு சேர்த்து போட சொல்கிறோம் விதை. அப்படி பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது, சரிங்களா? இது ரெண்டாவது காரியம். மூணாவது காரியம், எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ பவர் டில்லர் போடலாம், பவர் வீடர் போடலாம், அல்லது ப்ரஷ் கட்டர் வச்சு அடிச்சுட்டு அதை அப்படியே விட்டுறணும். அந்த செடிகள் அங்கேயே விழுகிற விழுந்திருக்க மாதிரி. ஏன்னா அதில் வந்து மட்கு பொருள் அது வந்து மண்ணில் விழுந்து காஞ்சு அழுகி மண்ணுக்குள்ளே போகிறப்ப நுண்ணுயிரிகளுக்கான உணவாகும். அதுவே அதை கொல்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் பண்ணிங்கன்னா அடுத்த ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட அளவே சொட்டை சொட்டையாக குறைஞ்சு போயிருக்கும். அடுத்த வருஷம் இருக்காது அல்லது மிகவும் குறைந்து காணப்படும். சரிங்களா? இந்த முயற்சி பண்ணுங்க. நன்றி.